Hi Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அதாவது ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
hi friends.
அதாவது போன முறையே பார்த்துருப்பீங்க, ஈட்டிங் சேலஞ்ச் நாங்களும் தினமும் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக வேறு லெவலில் சொதப்பி வச்சுருப்போம். நானும் சாப்பிடல, அதுவும் சாப்பிடல. அதில் வந்து வின்னர் யாருன்னே தெரியாமல் போயிடுச்சு. அந்த அளவு சொதப்பி வச்சுருப்போம். நானும் தினமும் சாப்பிட்டது என்னாலையும் சாப்பிட முடியல.
போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா குணா வந்து போட்டி, இந்த வாட்டி அவங்க அக்கா ரம்யா.
நான் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறது இல்லை, ரம்யாவும் தினாவும் தான் இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறாங்க. யார் வந்து ஜெயிக்கிறீங்கன்னு பார்ப்போம் வாங்க.
Hi friends.
உன் பல நாள் கனவு ரம்யா இது. சரி, என்ன ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போறீங்க இன்னைக்கு?
பானி பானி.
பானிப்பா. சரி, ஓகே.
ஜெயிப்பேன் நானே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக ரம்யா தான் ஜெயிப்பேன், நம்பிக்கை இருக்கு. நீ தான் ரம்யா, நீ ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தல்ல, அதனால
ஒன்று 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 என் பல்லு என் வாயுல போகாது. சின்னதாக பார்த்து வாங்கிட்டு வந்து இம்மா பெருசாக இருந்து எப்படி நான் சாப்பிட்றது?
அது சாப்பிட்றலாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
கண்டிப்பா ரம்யா, உன் மேல நம்பிக்கை இருக்கே, நீ தான் ஜெயிக்கணும்.
தயவு செய்து நம்பிக்கை நான் ஜெயிக்க மாட்டேன் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று சும்மா பெருசு இருந்தா எப்படி சாப்பிடுவாங்க?
சாப்பிடுவேன். அங்க பேரு ஒருத்தர் எங்க அக்காக்கு விட்டு கொடு சொல்லிட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
அப்படிலாம் இல்லப்பா, நேர்மையா விளையாடி யாரு ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கணும்.
போட்டின்னு வந்தால் அந்த பேச்சே இருக்கக்கூடாது.
Okay, super.
ம் ம்
ஸ்டார்ட் பண்ணலாமா? இங்க நான் 1 2 3 சொல்கிறேன். 1 2 3 ஸ்டார்ட். ரம்யா சிரிக்காத ரம்யா.
ஐ சத்தியமா உள்ளெல்லாம் போகாது இது. நான் தீனா அடிச்சு கொத்து.
Super Ramya, super.
ஐ பழகு.
பக்கத்துல பார்க்காத, உனக்கு அப்புறம் இதுவாயிடும். நீ மட்டும் யாரும் இல்லைன்னு நினச்சின்னு சாப்பிடு ரம்யா.
குணாந்தி ஆ வேணாம் ஒன்றும்.
சாப்பிடு.
ம்.
அவசரம் இல்லை, பொறுமையா சாப்பிடுங்க. நல்லா இருக்கா?
போட்டி போட்டு சாப்பிட்டுக்கிறோம், பொறுமையாக சாப்பிடுங்களா?
போட்டியா இருந்தாலும் பொறுமையா சாப்பிடலாம்.
ஒன்று ஒன்றுமா பெருசுந்தா எப்படி உங்களை சாப்பிட்டேன்? நீ போவே போவாதே வாங்கி.
போவாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றா பாரு எப்படி. அப்படிதான் அப்படிதான். தீனா, அங்க என்ன நடக்குது?
ரம்யா ஜெயிச்சிரு போல.
ம், ஜெயிக்க மாட்டேன், கிளம்புறேன்.
உங்க பிளேட்டை பார்த்து சாப்பிடுங்கப்பா. பொறுமையா பொறுமையா. ரம்யா, நல்லா இருக்கா? திருப்தியா இருக்கா? நீ மட்டும் இப்போ வின் பண்ணிட்டனா அடுத்தது மீல்ஸ் தான். அடுத்தது ஈட்டிங் சேலஞ்ச் மீல்ஸ் நீ தான் அதுவும். பா, நான் தான் இங்கே பேசிட்டு இருக்கேன், ஆனால் அங்கே போர்க்களமே நடக்குது. போர்க்களம் நடக்குதுப்பா. Super super.
செம காரம். தண்ணியை ஊத்தாம சாப்பிடலாமே தோணுது. வாய் உள்ள பத்த மாட்டேங்குது.
உனக்கு ஏற்ற மாதிரி ஊற்றி சாப்பிடு நீ. எனக்கே இப்போ விறுவிறுப்பாக இருக்குது, யார் ஜெயிக்க போறீங்கன்னு. பார்த்து பார்த்து பார்த்து.
தீனா, பொறுமை பொறுமை. நான் ஜெயிச்சேன்.
பார்த்து சாப்பிடு. காரம் இல்லை, பொறுமை. விறுவிறுப்பா இருக்கு எனக்கு. ரம்யா, ரம்யா சிரிச்சு பாரு. ரம்யா சிரிக்காத ரம்யா.
ரம்யா சிரிச்சினே இரு.
உன்னை சிரிக்க விட்டு உன் எதிராளி அதிகமாக சாப்பிட்றாங்க பாரு. ஃப்ரெண்ட்ஸ், நிஜமா எனக்கு சிரிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்தா வருது. என்னால் கண்டிப்பாக சிரிக்காம இருக்க முடியல. ரம்யா ரம்யா சூப்பர். ரம்யா சாப்பிட்ரு, வாயில வச்சுட்டு சாப்பிடு ரம்யா.
பார்த்து பார்த்து. ரம்யா சூப்பர், நீ தான் வின்.
சாப்பிட்டேன்.
ஃபர்ஸ்ட்லேருந்து சாப்பிடலாம் வாங்க.
ஐயோ
சூப்பர் ரம்யா சூப்பர். சத்தியமா என்னால நம்ப முடியல ரம்யா. நீ நான் நிஜமா ஃப்ரெண்ட்ஸ், ரம்யா ஸ்டார்ட் பண்ணும்போதே மெதுவாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. தீனா பார்த்தீங்கன்னா வேக வேகமாக ஸ்டார்ட் பண்ணி பாவம் நடுவில் வேற பொற வேற ஏறிடுச்சு. ரம்யா விட்ட சாபமான்னு தெரியலையே.
பழைய தான் நான் ஜெயிச்சிட்டு இருப்பேன்.
ஐயோ சரி விடு, நீயே ஜெயிச்ச.
இல்லை ரம்யா, நீ தான் வின்.
கம்முனு வின்னா வாயில ஏறி. தயவுசெய்து பானிபூரி இது என்னது பானி சேலஞ்ச்லாம் வைக்காதீங்க தயவுசெய்து.
பானி.
வாங்கும்போது இப்போ எனக்கு உள்ள போகிற அளவுக்கு சின்ன சின்னதாக வாங்கிமா.
ம்.
ஐயோ பஸ்.
பட்டு, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
இதை பற்றி நான் எதுவுமே நினைக்கல.
நான் அப்பயே நினைச்சேன் எங்க அக்கா கண்டிப்பா ஈட்டிங் சேலஞ்ச் ஈட்டிங் சேலஞ்ச் சொல்லும் போதே தெரியும்.
பிளான் பண்ணி நம்ம உட்காந்து வச்சிட்டீங்க, எல்லாம் வரையறிச்சு ஜெயிச்சிட்டீங்க.
இல்ல யாருக்கு பாரு, நான் திட்டல, எங்க பாப்பா தான் நான் ஜெயிக்கணும்னு திட்டிட்டு.
உன் பல்லு பார்த்தாலே எனக்கு சிரிப்பு வந்துச்சு.
ஐயோ கம்முனு என் பல்லு தான் தடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி போய் சாப்பிடாம கீழே சிந்திக்கலாம்.
சூப்பர். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துக்குங்க, இந்த ஈட்டிங் சேலஞ்சோடைய வின்னர் நீ இல்லைனாலும் பார்க்குறவங்க நம்ப மாட்டாங்கப்பா, எல்லாரும் பார்க்குறாங்க.
நான் இல்ல, நானும் தீனா தான்.
நீ தான் வின்னர் லூசு.
சரி நான் தான் winner.
Okay Ramya, நீ தான் வின்னர். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் நீ தான் ஜெயிப்பேன்னு, அதே மாதிரி வின் ஆயிட்ட. அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் இப்படி பட்டு.
தீனா தீனா நான் சாப்பிட விட தீனா. சரி கோச்சிக்காத.
பல்லு மட்டும் காட்டாம சரி.
சரி
ஐ அழகுப்பா, அது அது அழகுதான். Okay friends.
அது மட்டும் இல்லாமல் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சூப்பர், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களாம் ரொம்ப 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 நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எல்லாம் கமெண்ட் பண்ணது. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு யாரும் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.
Bye friends.